வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 18 ஆண்டுகளுக்கு பிறகு சூரிய பகவானும் கேதுவும் இணைப்பில் மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளாக மீனம், கன்னி, மேஷம் ஆகிய 3 ராசிகள் இருக்கின்றன. இந்த ராசிகளுக்கு ஏற்படும் சவால்கள் மற்றும் தொல்லைகள் யாது என்று இப்பதிவில் பார்ப்போம். இந்த சேர்க்கை கன்னி ராசியில் நடைபெறுகிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. 18 ஆண்டுகளுக்கு பிறகு கன்னி ராசியில் சூரியன் கேது சேர்க்கை நடக்கிறது. சூரியன் இந்த ராசி நிலையில் இருக்கிறார். இந்த வழியில் அக்டோபர் 17 வரை கேதுவும் சூரியனும் கன்னி ராசியில் இணைந்திருந்து மேற்கூறிய 3 ராசிகளுக்கு சுழனா துன்பத்தை விளைவிக்க இருக்கிறார்கள். ஆகவே இந்த சூரியனும் கேதுவும் இணைவதால் சில ராசி மக்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த இணைப்பில் மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளாக மீனம், கன்னி, மேஷம் ஆகிய 3 ராசிகள் இருக்கின்றன. மீனம், சூரியனும் கேதுவும் இணைவதால் மீன ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். இதனால் திருமண வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் பதற்றம் ஏற்படலாம். மீனராசி மக்களுக்கும் அவரது தம்பதிகளுக்கும் இடையே ஒருங்கிணைப்பு குறைபாடு இருக்கலாம். இந்த காலக்கெடுவில் யாருடனும் கூட்டு சேர்ந்து வேலை செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். குடும்ப உறுப்பினரிடையே கருத்து வேறுபாடுகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் மீனராசி குடும்பம் அமைதியில் தேவையற்ற குழப்பம் ஏற்பட வாய்ப்பும் இருக்கிறது. மீனராசி மக்களின் உடல்நிலை இந்த நேரத்தில் கவனமின்மையாலும் சுகாதாரமின்மையாலும் மோசமாகும் சூழலும் இருக்கிறது. சிலருக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் சனி பகவானின் ஏழரை சனி அதுவேறு உங்களை தாக்க இருக்கிறது. எனவே இவர்கள் பணம் மற்றும் ஆரோக்கிய விஷயங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கன்னி, சூரியன் மற்றும் கேதுவின் இணைவு கன்னிராசிக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். கன்னிராசி மக்களின் தைரியமும் வீரமும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் என்றாலும் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இவர்கள் பயணம் செய்ய வேண்டிய சூழல் இருக்கிறது. வணிக மக்கள் தங்கள் பயணத்தை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும் மற்றும் உங்கள் பயணத்தின் போது சிலருக்கு விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதனுடன் இந்த நேரத்தில் நீங்கள் வாகனம் ஓட்டும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் மற்றவர்களுடன் கவனமாக பேசவும் பழகவும் இந்த நேரத்தில் நல்லதாக இருக்கும். மாறாக உங்கள் பேச்சை முடிந்தவரை கட்டுப்படுத்தி முயற்சிக்க வேண்டும். நீங்கள் இதை பேசுவதிலும் கவனுவதிலும் கவனமின்றி செயல்பட்டால், அதை தவிர்த்தால் தேவையின்றி ஒருவருடன் சண்டையிடுவதற்கான வாய்ப்பை இது உருவாக்கி தரும். மற்றும் இது முதலீட்டிற்கு சாதகமான காலம் அல்ல. ஆகவே கன்னிராசி மக்கள் பணத்தை சேமிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். யாருடனும் சண்டையிடாதீர்கள், வாக்குவாதம் செய்யாதீர்கள் மற்றும் பிரச்சனையான சூழ்நிலையில் அமைதியாக அந்த இடத்தை கடக்க முயற்சி செய்யுங்கள். அடுத்து மேஷம். மேஷராசி மக்களுக்கு சூரியனும் கேதுவும் இணைவது மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து தரும். நீங்கள் தற்போது சட்ட வழக்குகள் சிக்கலில் இருந்தால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதில் தோல்விகளை சந்திக்க நேரிடும். இந்த காலவரிசையில் உங்கள் உள்ளுக்குள் மறைந்திருக்கும் எதிரிகள் உங்களை ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். தங்களுடைய உடல்நலக் குறைவை எதிர்கொள்ளும் வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் தாங்கள் உண்ணும் உணவில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க நல்ல மருத்துவரை அணுகுவதும் நல்லது. மற்றும் உங்கள் வயிறு அல்லது இதயம் தொடர்பான சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மேஷராசி மக்கள் முடிந்தவரை வெளியில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இதயம் சம்பந்தமான நோய்களை நீங்கள் எதிர்கொண்டால் சரியான நேரத்தில் மருந்து அல்லது மருத்துவரை அணுகி அதுக்கு தகுந்தவாறு சிகிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ வேண்டாம். இல்லையெனில் நீங்கள் பணத்தை வீணடிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் படுகிறேன். நாம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.